21ஆம் நூற்றாண்டு மக்களுக்கு எந்த வன்முறைக்கும் போகாம மென்தொண்டு மூலமா பூஜை பண்றதுதான் முக்கியம். அந்த சிவ பூஜைக்கு தான் எங்களுடைய குருநாதர் ஒளியரசு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட மாசம் 1000 பேருக்கு தீட்சை கொடுத்துட்டு இருக்கார். தீட்சைங்கிறது வந்து ஒரு லைசன்ஸ், லைசன்ஸ் இல்லாம கார் ஓட்டக்கூடாது. ஓட்டலாம், ஓட்டுனா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தீட்சை ஆகிய உரிமம் பெறணும். அதுலயே வந்து light duty licence, heavy duty licence இருக்கிற மாதிரி சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய தீட்சை வாங்கி இம்மை மறுமை இன்பங்களை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்களை கொண்டு செலுத்துவதற்கு அரன்பணி அறக்கட்டளையை சிவபெருமான் நிர்வகிக்க சொல்லி தியாகராஜனையும் மணிகண்டமூர்த்தியையும் சந்திரா அம்மையாரையும் மற்றவர்களையும் இந்த பூலோகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல நீங்க சந்தேகமே படாதீங்க. அதை கண்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதம் ஒரு காலத்துல 12ஆம் சூத்திரம், மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண தொழுமை. அவங்களை தொழ போய் இறைவனையே தொட்ட மாதிரிதான் கணக்கு. இந்த புனிதர் பேரவைக்கு வரும் பொழுதே எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட இருக்கிறதுல வந்து. ஏன்னா உங்களை பத்தி சேக்கிழார் என்ன சொல்றாருன்னா, கேடும் ஆக்கமும் கெட்ட திரும்பினார், ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினால் கும்பிடலே என்று வீடும் வேண்டா இவர்களின் விளங்கினார் விளங்குற அடியார்கள் மத்தியில வந்து பேசுறது. அதுக்காக பல நூற்றாண்டுகள்ல யாரும் செய்யாத பணிகளை எல்லாம் அரன்பணி அறக்கட்டளை செஞ்சிட்டு இருக்கு. நான் முகஸ்துதிக்காக சொல்லல. இந்த 4 திட்டங்கள் இருக்கு பாருங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து வயல்வெளியில இருக்கிற சிவலிங்கங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வச்சு கட்டுறது, கட்டுறதுக்கு சின்ன விமானம் கட்டுறது, வழி இல்லாத கோபுரம் கட்டுறது, இப்ப மிகப்பெரிய கோபுரங்கள் 2ஆம் குலோத்துங்கன், 3ஆம் குலோத்துங்கன் இவர்களாலேயே செய்ய முடியாத திருப்பணிகளை எல்லாம் இப்பொழுது அவர்கள் செய்ய இருக்கிறார்கள் என்னும் பொழுது இதை விட வாழ்க்கையில் வேற என்ன சிறப்பு வேணும்? எல்லா பணியும் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்க 1 கோடி என்ன 1 லட்சம் என்ன, அந்த வகையில மிகச்சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிற அந்த அறங்காவலர்கள் 5 பேருக்கு உங்கள் எல்லாரும் முன்னால ஒரு சால்வை போற்றி வாழ்த்த வேண்டும் என்ற ஆசை. அவர்கள் திரு தியாகராஜன், திரு சந்திரா, மணிகண்டன் ஆகியோர் தயவு செய்து ஒரு நிமிடம் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முடிகொண்ட சோழனின் மனைவி மங்கையர்க்கரசியார், ராஜராஜ சோழனுடைய பாட்டி செம்பியன் மாதேவி, ராஜராஜ சோழனுடைய சகோதரி குந்தவை தேவியார், இவர்கள் உட்பட சேக்கிழார் சொல்கின்ற 39 பெண் அடியார்கள் போல 21ஆம் நூற்றாண்டிலே தனக்காக எதுவும் பாராமல் மிக அற்புதமாக பணி செய்து கொண்டிருப்பவர்கள்.
அன்பு பெருமக்களே, ராசராசனுடைய பெருவிழாவில் கலந்து விழா பேருரையாற்றுவதற்காக நற்றமிழ் நாவலர், மூத்த தமிழறிஞர், காந்திய சிந்தனையாளர் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் இன்றைக்கு அரங்கத்தை நிறைந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்று வேந்தர் அவர்கள் அரன்பணி அறக்கட்டளையினுடைய அறங்காவலர்களை பொற்கரங்களால் சிறப்பு செய்து வாழ்த்தி இருக்கிறார்.
அரிய பணிகளை செய்து வரும் அரன்பணி அறக்கட்டளையோடு சேர்ந்து நாம் எல்லோரும் ஈடுபட்டு செய்ய வேண்டும்.